தமிழ் சின்ன திரையில ஜீ தமிழில ஒளிபரப்பாக்கி எல்லோருடைய மனதிலையும் இடம் பிடிச்ச நிகழ்ச்சி தான் சரிகமப. இந்த நிகழ்ச்சியுடைய நான்காவது சீசன் தான் இப்போ ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில சரிகமப சீசன் ஃபோர்லையும் இலங்கையில இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டு வேறு லெவல்ல பாடிட்டு வர்றாங்க. இந்த நிகழ்ச்சியில பிரபல வழக்கறிஞர் சுமதி இலங்கையைச் சேர்ந்த இந்திரஜித்திற்கு உதவிக்கரம் நீட்டியிருக்காங்க. அதாவது இந்த வார நிகழ்ச்சியில வழக்கறிஞர் சுமதி பாடகர் கார்த்திக் உதவியுடன் நான்கு போட்டியாளர்களுக்கு பண உதவி செய்திருக்காங்க. அதுல இலங்கையை சேர்ந்த இந்திரஜித்தும் ஒருவர். அவர் இந்தியாவுல தங்கியிருந்து இசை போட்டி முடியும் வர அதற்கான பண உதவி, சாப்பாடு மற்றும் தங்குமிட வசதிகளை அவர் செய்து தர்றதாகவும் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மேலும் யாழ்ப்பாணத்துல இருந்து சுதன் என்பவங்க இந்திரஜித்திற்கு தேவையான ஆடை அணிகலன்களுக்கான பொறுப்பை ஏற்றிருக்காங்க. இந்த நிலையில இந்திரஜித் வெற்றி பெற வேண்டும் என எல்லாருமே தங்களது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. கடந்த முறை பங்கு பெற்றிய மலையக சிறுமி அசானிக்கு பல புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் ஆதரவையும் உதவியையும் வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சீசன்லயும் இலங்கையை சேர்ந்த போட்டியாளர்கள் சரிகமபாவில் பங்கு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு எல்லோருமே தங்களது வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்நிலையில இப்படி ஒரு தருணம் எல்லோருக்குமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.